டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு படிக்க நேரம் ஒதுக்குவோர் வாழ்வில் பாதியை வென்று விடுவர். பயனுள்ள கருத்தை பிறரிடம் பகிர்வோர் வாழ்வில் முழுமை அடைகின்றனர் என்ற தலைப்பில் அறிவு தேடலும் அறிவு பகிர்வும் வாழ்வில் சிறந்த முடிவுகள் எடுக்க உதவுவதால் வாழ்க்கையை முழுமையாக சுவைக்க முடியும் என்பதை விளக்க விரும்புகின்றேன். எப்போ எங்களுக்கு அறிவு பெருகும்? எங்களோட உள்ளத்துல தேடல் என்ற ஒன்று இருக்கும் வரை அறிவு பெருகும். என்னத்தை தேடுகிறோம்? இந்த வழியால கல்லு முள்ளுக்க காலை கொடுக்காமல் நல்ல வழியை தடவி தேடி பிடிச்சு பயணிக்கிறோம் இல்லைவா? அதே போன்று வாழ்க்கையிலையும் தேடல் இருக்க வேண்டும். தேடல் இருக்கும்போது நாங்கள் வெற்றிகரமாக பயணிக்க முடியும். அப்ப இந்த தலைப்பில் என்ன சொல்றேன்னா, படிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கினால் அரைவாசி வாழ்க்கையில வந்துடுவீங்க. இன்னொரு பாதியை சொல்றேன், மற்றாங்களோட எங்களோட பிரச்சனைகளை ப பகிர்ந்து க கருத்து பரிமாறுவதனூடாக வாழ்க்கையில முழுமையும் படிச்சிடுவோம். அது எப்படி படிப்புன்னு சொல்லும்போது நாங்கள் பள்ளிக்கூட படிப்புன்றது ஒன்று தொடக்கம் பன்னெண்டாம் வகுப்பு வரையும், பிறகு தொழில்நுட்ப க கல்வி தொழில்நுட்ப கல்வி, பல்கலைக்கழக பல்கலைக்கழக கல்வி, பட்டப்படிப்பு. இது என்ன படிப்பு? ஒழுக்கத்தை ஊட்டி வருகிற படிப்பு. வருவாய் ஈட்டுவதற்கான அறிவியல் சார்ந்த நுட்பங்கள் சார்ந்த அறிவு. ஒன்று ஒழுக்கமான பிறையா வாழ வேணுமென்றதுக்கு இவை இந்த நிறுவனங்களுக்கூடாக கற்பிக்கப்படுகிறது. ஒரு சிறந்த அறிவாளியை உருவாக்குவதற்காக கற்பிக்கப்படுகிறது. நல்ல வருவாய் ஈட்டுவதற்கு எந்த நுட்பத்தை பாய்ச்சி ஈட்டலாம் என்று சொல்லித் தரப்படுகிறது. வாழ்க்கையில் முகங்கொடுக்கிற சிக்கல்களுக்கு நாங்களும் கொஞ்சம் படிக்க வேண்டியிருக்கு. அவை எவ்வாறு படிக்கணும் என்றால், ஒன்று பாடசாலை கல்வி, தொழிற்கல்வி என்பன ஒழுக்கம், உழைப்பு, வருவாய் என்பவற்றை வழிகாட்டும். உள மன வழிகாட்டல். இப்போ டான் டிவியில உளநல பகுதி போகும், ஒவ்வொரு அறிஞர்களும் உங்களுக்கு வழிகாட்டுகிறார். அதே தவறாம நீங்க கேளுங்க, அதில் உங்களுக்கு அறிவூட்டல் கிடைக்கும். ரெண்டாவது மத வழிபாடும் வழிகாட்டல். கட்டாயம் நீங்கள் கோயில்களை போகணும், அங்கு மத வழிகாட்டல் உரைக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஒவ்வொரு மதத்திலையும் அறிஞர்கள் சொல்லித் தருகிறார், அது போங்க, அதுல கல்வி இருக்கு. மூன்றாவது கருத்தரங்கம், பட்டிமன்றம், வெளியீடு மற்றும் அரங்கேற்றங்கள்ல நிகழ்வுகளுக்கு போங்கள்.
நான்காவது, நாளேடுகள், சஞ்சிகைகள், தொலைக்காட்சிகள், பயனுள்ள ஊடகங்கள், அதாவது அறிவை ஊட்டுகின்ற ஊடகங்கள். அதை நீங்க கட்டாயம் பார்க்கணும், அல்ல தேடணும். இவற்றின் ஊடாக வாழ்க்கையில அடியத்திவார அறிவு வந்துடும். எப்படி வாழ வேண்டும், எங்களோட வாழ்வை எப்படி உயர்த்த வேண்டும், எவ்வளவு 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 மகிழ்ச்சியாக வாழ வழி கிடைக்கின்றது என்பதெல்லாம் இந்த அஞ்சு விஷயங்களை நாங்கள் தேடி கேட்டுக்கொள்வோம். அவை நாங்கள் இந்த படிப்பை படிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கினா கல்வியில வாழ்க்கையில அரைவாசி வந்துட்டோம்னா இந்த அளவில் தான் நாங்கள் அடி கட்டுமானம் வந்துடும். அப்ப மிகுதி என்னவென்றால் மற்றாக்களோட என்ன எங்கட அந்தரங்க ரகசியங்கள் அது நான் கைக்க சொல்லி அது உங்களுக்குரியது. நீங்க தெளிவு பெற்று எது சரி எது பிள்ளை என்று நீங்க தீர்மானிக்கும். ஆனா நாங்கள் வாழ்க்கையில முகம் கொடுக்கிற சிக்கல் இருக்கும். ஒன்று நிதி பிரச்சனை, ஒன்று சமூக பிரச்சனை, ஒன்று தொழிற் பிரச்சனை, வேறு கன சிக்கல்கள் வரும். அது பொது பிரச்சனை. அதை நல்ல அறிவுள்ள, நல்ல ஆளுமை உள்ள, நல்ல பொது நோக்கு சமூக சேவையுடைய அறிஞர்களோட கருத்து பரிமாறுவோம். எனக்கு இப்படி ஒரு சிக்கல் இருக்கு சார், என்ன செய்யலாம் ஐயா, இதுக்கு என்ன வழி? இவ்வாறு நாங்கள் எங்களோட குடும்ப நிலையில, எங்களோட வாழ்க்கை நிலையில நாங்கள் பயணிக்கின்ற போது எங்களை தேவைகளை பிறரிடம் பகிர்வதனால வாழ்வில் முழுமையடைகிறோம். அஞ்சு விதலும் ஒரு மாதிரி இல்லைன்னு சொல்லுவார். அஞ்சு பேரும் வேற வேற விதத்துல அனுபவிச்சிருப்பினோம், வேற வேற சூழல்ல அனுபவிச்சிருப்பினோம், வேற வேற நுட்பங்கள்ல இல்ல பாதிப்புகள்ல இருந்து கற்றிருப்பினோம். ஒரு ஐந்து பேரிடம் நீங்கள் உங்களோட சிக்கல்களை பரிமாறிக்கொள்ளுங்கள். அதில் அஞ்சு விதமான ஆக்கபூர்வமான அவர் அனுபவ வெளியீடுகள் உங்களுக்கு பதிலாக கிடைக்கும். அந்த பதிலை வச்சுக்கொண்டு உங்களோட வாழ்க்கையை மேம்படுத்த வாய்ப்பு இருக்கும். அதை நாங்கள் செய்தால் வாழ்க்கையில முழுமையான மகிழ்ச்சி அடைகிற உத்திகளை அல்ல நுட்பங்களை நாங்கள் கையாள முடியும். வெவ்வேறுபட்டவர்களிடமிருந்து வெவ்வேறுபட்ட அனுபவ வெளியீடுகள் எங்களுக்கு கிடைப்பதனால நாங்கள் ஒரு சிக்கலுக்கு நான்கைந்து பேரிடம் முடிவுகளை ஆய்வு செய்வதனால் புதிய புதிய பட்டறிவு அனுபவம் வெளியீடுகளை கற்றுக்கொள்ள முடிவதாலும் வாழ்வில் முழுமையாக கற்றறிய முடியும். ஆகவே வாழ்க்கையில் முழுமை அடைவதும் என்பது கல்வி என்பது பாடசாலை கல்வி, பல்கலைக்கழக உத்தியோகம், ஒழுக்கம், வருவாயிட்ட என்றாலும் சமூக ரீதியான மட்டத்தில் தேடி கேட்க வேண்டிய கல்லுங்க கற்றுக்கொள்ளுங்கள். அது வாழ்க்கையின் அத்திவாரத்தை பலப்படுத்தும். வாழ்க்கையில் மேம்பட வைக்க சமூகத்தில் சிறந்த அறிஞர்களுடன் உங்கள் எண்ணங்களை முகம் கொடுக்கிற சிக்கல்களை கருத்து பரிமாறுவதன் மூலமாக பல்வேறுபட்ட அனுபவ முயற்சிகள் இந்த வெளியீடுகளை பெற்று நாங்கள் எங்களோட வாழ்வை முழுமையாக சுவைக்க முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.